பங்குனி உத்திரம் அன்று திருமண தடை நீங்க வாழை இலை பிளஸ் அரிசியில் விளக்கேற்றுங்கள். பங்குனி உத்திர நாளில் உங்கள் வேண்டுதல் நிறைவேற இந்த முறையில் விளக்கேற்றி எட்டு எழுத்து மந்திரத்தை சொல்லுங்கள். பிறகு முருகனிடம் வேண்டுதலை சொன்னால் அது நிச்சயம் நிறைவேறும் என்கிறார்கள். பங்குனி உத்திரத்தில் நீங்கள் விளக்கேற்றினால் உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுதான் பங்குனி உத்திரம். சிவன், பார்வதி, முருகன், தெய்வானை, ராமர், சீதை போன்ற தெய்வங்களின் திருமணங்கள் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் கருதப்படுகிறது. திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் மட்டுமின்றி திருமணமானவர்களும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைய இந்த நாளில் விரதமருக்க வேண்டும். பங்குனி உத்திரம் என்பது திருமண வரம் மட்டுமின்றி அனைத்து வரங்களையும் தரும் மிக அற்புதமான விரதமாகும். அதனால் இந்த நாளில் யார் வேண்டுமானாலும் முருகபெருமானை வேண்டிக் கொள்ளலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் மனதார முருகனை துதித்து பூஜை செய்து வேண்டிக் கொள்ளலாம். குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் வேண்டிய வரங்கள் அனைத்தும் நிறைவேறும். பங்குனி உத்திர நாளன்று பூஜை அறையில் வாழை இலை வைத்து அதில் ஒரு பக்கம் பச்சரிசியும் மற்றொரு புறம் துவரம் பருப்பும் பரப்பி வைக்க வேண்டும். அதன் மீது ஆறு அகல் விளக்குகளை வைத்து தீபமேற்ற வேண்டும். கடன் தீர்க்கும் பங்குனி உத்திர தீப வழிபாடு. நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி விளக்கேற வேண்டும். பின்னர் முருகனை மனதார நினைத்து ஓம் சரவணபவ என்ற எட்டு எழுத்து மந்திரத்தை பதினொன்று முறை அல்லது இருபத்தி ஒன்று முறை மனதார உச்சரித்து சொல்ல வேண்டும். அதன் பிறகு முருகனிடம் உங்கள் கோரிக்கையை அல்லது வேண்டுதலை முறையிடுங்கள். இப்படி வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் அப்படியே நடக்கும் என்பது நம்பிக்கை.